Welcome to TARGETTEAMS. நாம் இப்போ இந்த காணொலியில் பொதுத்தமிழில் மருஉ ஊர் பெயர்கள் குறைந்த எழுத்துக்களாக குறுகி ஒலிக்கக்கூடிய மருஉ ஊர்கள் ஊர்களின் மருஉவை தான் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டாக மருவு பெயர் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தஞ்சை என்றும், புதுக்கோட்டை புதுகை என்றும், புதுக்கோட்டை புதுகை, புதுச்சேரி புதுவைன்னு சொல்லுவாங்க பாண்டிச்சேரியை, புதுச்சேரியை புதுவைன்னு சொல்லுவாங்க, புதுக்கோட்டையை புதுகைன்னு சொல்லுவாங்க மருவில். திருச்சிராப்பள்ளி திருச்சி, உதகமண்டலம் உதகை, கோயம்புத்தூர் கோவை, உதகமண்டலம் உதகை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, கும்பகோணம் குடந்தை, திருநெல்வேலி நெல்லை, திருநெல்வேலி நெல்லை, மன்னார்குடி மன்னை, மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை, மயிலாப்பூர் மயிலை. அதே மாதிரி நம்ம மாயவரம் சொல்கிறாங்க தெரியுமா, மாயவரம் அந்த ஊர் பார்த்திங்கன்னா நம்ம கடைசியாக ஒரு மயிலாடுதுறைன்னு ஒரு மாவட்டம் கொண்டு வந்தாங்கல்ல, அதுதான் மாயவரம் தான் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை தான் மாயவரம்னு சொல்கிறாங்க. சைதாப்பேட்டை சைதன்னு சொல்லுவாங்க, மாமல்லபுரத்தை மல்லைன்னு சொல்லுவாங்க, மாமல்லபுரத்தை மல்லை, சைதாப்பேட்டை சைதை, மயிலாப்பூர் மயிலை, மன்னார்குடி மன்னை, திருநெல்வேலி நெல்லை, கும்பகோணம் குடந்தை, புதுச்சேரி புதுகை, புதுச்சேரி புதுவை, புதுகைன்னு சொன்னால் புதுக்கோட்டை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை, நாகப்பட்டினம் நாகை, கோயம்புத்தூர் கோவை, உதகமண்டலம் உதகை, திருச்சிராப்பள்ளி திருச்சி, புது புதுக்கோட்டை புதுகை, தஞ்சாவூர் தஞ்சை, கோயம்புத்தூர் கோவைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஊர் பேர்கள் குறுகி ஒலிக்கும். இதை வந்து எழுத்துக்கள் குறைவாக அந்த ஊர் பேரோட மருவி காலப்போக்கில் மருவி இருக்கும், அதுதான் மருவுன்னு சொல்கிறாங்க. இந்த டாப்பிக்கிலேருந்து நமக்கு வினாக்கள் வரும். இப்போ நம்ம பார்த்த இந்த ஊர்களை தவிர புதுசாக எதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. டார்கெட் ஸ்டடி சென்டர் வெற்றி இலக்கை நோக்கி சங்கமம் விழுப்புரம் சின்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு. T N P S C Group two Group two A Prelims daily and weekend batch, class and test batch, daily weekend class and test batch admission நடைபெறுகிறது. Group two Group two A Prelims ரெண்டாயிரத்தி ரெண்டில் டார்கெட் அச்சீவ் பார்த்தீங்கன்னா எழுபது பேர் பயிற்சி பெற்றார்கள், ஐம்பத்தேழு பேருக்கு அடுத்த கட்ட தேர்வுக்கு தயாரானவர்கள். ஸோ அட்மிஷன் கோயிங் ஆன். வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.